இந்த மகர்ல ஒரு விதமான அநியாயம் நடக்க பார்த்த நேரத்துல அல்லாஹ் தஆலா அந்த திருமணத்தை என்ன செய்யறான், நீ முடிக்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு வரான். எப்படி? சூரத்துன் நிசா நூத்தி இருபத்தி ஏழு பாருங்க. வயஸ்தஃப்தூனக ஃபின் நிசா, பெண்களிலே உங்களிடத்தில் அவர்கள் ஃபத்வா கேட்கிறார்கள். குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபீஹின்ன, அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறான். வமா யுத்லா அலைக்கும் ஃபில் கிதாபி ஃபீ யதாமன் நிசா அல்லாத்தி லா துதூனஹுன்ன மா குதிப லஹுன்ன. இந்த பெண், எந்த அனாதை பெண்களுக்கு அவர்களுக்கு எழுதப்பட்டதை, அதாவது அந்த மகர, மா குதிப லஹுன்ன என்றது இந்த மகர, அந்த மகரை நீங்க வந்து என்னது அதாவது கொடுக்காம இருக்கிறீங்களோ அவர்கள் விஷயத்துல அல்லாஹ் தஆலா தீர்ப்பு சொல்றான். வதர்கபூன அன் தன்கிஹூன், அவங்கள முடிக்கவும் விரும்புறீங்க, அவங்கள முடிக்கவும் விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த பலகீனமான சிறுவர்கள் அப்படின்னு அந்த ஃபத்வா சொல்றேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். வான் தகூமு லில் யதாமா வல் முஸ்ததஅஃபீன மினல் வில்தானி வான் தகூமு லில் யதாமா பில் கிஸ்த். அதே போல அனாதைகளோட நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ கான பிஹி அலிமா. நீங்க எந்த ஒரு நலவு செய்தாலும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். இதுல வந்து அல்லாஹ் பெண்களை பத்தியான, அனாதை பெண்களை பத்தியான ஒரு ஃபத்வா அல்லாஹ் தஆலா இறக்குறான். இது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வலி இருப்பார் குடும்பத்துல, தந்தை மரணிச்ச பின்னால் அந்த புள்ளையை எடுத்து, அந்த பொம்பளை பிள்ளைகளை எடுத்து அவர் வளர்ப்பார். ஆண்களை பெண்களை எல்லாம் எடுத்து வளர்ப்பார். அந்த பெண்களுக்கு வந்து சொத்துக்கள் கொஞ்சம் இருக்கும். அவங்க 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 எத்தீம் தானே, அவங்களுக்கான சொத்து தந்தை வழியாக வந்த தாய் வழியாக வந்த சொத்தெல்லாம் யார் பராமரிப்பார்? இவர் தான் பராமரிப்பார். இந்த புள்ள வளர்ந்து வர டைம்ல இவருக்கு இந்த சொத்துனே ஐடியா வரும், அங்குள்ள சொத்துனே ஐடியா வரும். இந்த மாதிரி புள்ளைக்கு சொத்துள்ள இந்த மாதிரி பிள்ளைக்கு ஒரு mahar அமௌண்ட் ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு mahar அமௌண்ட் ஒன்று சமூக வளமையில இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்து mahar கொடுக்குறவங்களையும் அவங்க அதை விட கேட்கிறன்றது அவங்களுக்கு திருமணம் நடக்காம போயிருமென்ற சூழ்நிலையும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதுல வந்து ஆஹ் அந்த சூழல்ல அந்த பெண்களுக்கு உதாரணமா ஒரு ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் திருகம் கொடுக்கக்கூடிய பெண்ணா இருப்பான். ஐயாயிரம் திருகம் கொடுக்கக்கூடிய பெண்கிட்ட என்ன செய்யறதுன்னா ஒரு ஐநூறு திருகத்தை கொடுத்து என்ன செஞ்சிடுறது, ஆஹ் mahar தானே அப்படி என்று சொல்லி திருமணம் முடிச்சிடுறது. அப்ப எனவே இந்த அனாதை அதாவது ஆஹ் பிள்ளைகள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அந்த mahar அமௌண்ட் ஒன்று இருக்கும். உதாரணமா ஒரு ஐநூறு திருகம் கொடுக்கிற அளவுக்கான பிள்ளையா இருக்கும் அது. அதுக்காண்டி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு ரேட்டு அர்த்தம் இல்லை. மஹர்ல அவங்களுடைய மனநிலையில அவங்களுக்கு அவங்களதான் அவ்வளவுதான் கேட்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் mahar. இப்ப இன்றைக்கு சீதனத்துக்கு ஒரு ரேட் வச்சு கேட்கிற மாதிரி டாக்டருக்கு கொண்டு இன்ஜினியருக்கு கொண்டு அப்படி இப்படி கேட்கறாங்களே, அது பெண்கள் வந்து ஆண்கிட்ட கேட்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த mahar வந்து அவங்க எனக்கு இவ்வளவு தான் அப்படின்னு கேட்கிற அமைப்புல இருக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு ஐநூறு திருகம் கொடுக்க முடிஞ்ச ஒரு mahar என்று வைங்கிற அந்த மாதிரி இடத்துல இவங்க என்ன பார்க்கற, இவங்களுக்கு கீழே இருக்கிறது இவர் தான் வழி, வழி என்ன இவர் தான் பொறுப்பெடுத்து வளர்த்திருக்கிறது, இவர் தான் திருமணம் முடிச்சு வைக்கணும், இவரும் திருமணம் முடிச்சுக்கலாம் அந்த இட அந்த இடத்துல இருக்கிறாரு. அப்ப வழி என்றா மகரம் தான் வழியா இருப்பான்னு அர்த்தம் இல்லை, அது விலாயத்துல நம்ம படிச்சுக்கிறோம் சரியா. அப்போ அந்த மாதிரி இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல இவர் சொல்றது ஒரு ஐம்பது திருகம் என்ன செய்யறது mahar கொடுத்துக்கிறது, அல்லது மகரே இல்லாம நான் தானே உன்னை வளர்த்தேன் அப்படின்றது. அதோட அவங்க வந்து என்ன இவர் திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல மாறி என்ன செய்யறது, மாறுறது, வளர்த்தது அப்படின்றதுனால. அப்ப சொத்து இவருக்கு மகரும் இல்லை, இவர் எதுவும் கொடுக்கவும் இல்லை என்ன மாதிரி அந்த ஆகுற இதுல வந்து ஒரு அநியாயம் நடக்குது. அனாதை பெண்களுடைய திருமணத்துல அநியாயம் நடக்குது. அப்ப அல்லாஹ் தாலா என்ன என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த மாதிரி அநியாயம் நடந்த உடனேயே அப்பதான் இந்த அதாவது குர்ஆன் வசனம் இறங்குது. எது? ஆஹ் இரண்டு இரண்டாக மும்மூன்றாக திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்ற வசனம் அந்த டைம்ல தான் அல்லாஹ் தாலா சொல்றான் பாருங்க. சூரா நிசால ரெண்டாவது வசனத்துல ஆத்துல் யதாமா அம்வாலஹும், அனாதைகளுக்கு அவர்களுடைய சொத்துக்களை கொடுத்து விடுங்கள். வலா தத்தபத்தலுல் ஹபீஸ பித்தய்யிப், நல்லதுக்கு கெட்டதை நீங்க என்ன செய்ய வேண்டாம், மாற்றிக்கொள்ள வேண்டாம். வலா தக்குலு அம்வாலஹும் இலா அம்வாலிக்கும், உங்களோட பொருளாதாரத்தோட சேர்த்து அவருடைய பொருளாதாரத்தை சாப்பிட வேண்டாம். இன்னஹு கான ஹூபன் கபீரா, ஹூபன பாவம், ஹூபன் கபீரான பெரும் பாவமாக அது இருக்கிறது. வ இன் ஹிஃப்தும், உங்களுக்கு பயமாகிவிட்டால், அல்லா துக்ஸிது ஃபில் யதாமா, அனாதைகள் விஷயத்துல நீங்க நீதியாக நடந்து கொள்ள மாட்டீர்கள். அதான் அப்படின்னா இந்த இடத்துல அனாதை பெண்கள் விஷயத்துல உங்களுக்கு நீதியா நடந்து கொள்ள மாட்டீங்கன்னு பயம் வந்துட்டு. என்ன நீதியா நடந்து கொள்ள மாட்டீங்கன்னா, இப்ப இந்த பெண்ணை முடிக்கிறோம், முடிச்சா அவக்குரிய மகரை நம்ம கொடுக்காம விட்டுருவோமோ, நம்ம கீழே இருக்கிறதால அவங்களுக்குரிய மகரை கொடுக்காம. இது வந்து எந்த அனாதை பெண்கள் என்ன, வெளியே உள்ள அனாதை பெண்கள் இல்ல, இவங்களை பொறுப்பு கீழ் உள்ள அனாதை பெண் இல்லைன்னா அனாதை பெண்களை திருமணம் முடிக்காதீங்கன்னு இஸ்லாம் சொன்ன மாதிரி ஆயிரும். தங்களுக்கு கீழ் உள்ள அனாதை பெண்கள்ல உங்களுக்கு சரியான நீதியா நடந்து கொள்ள மாட்டேனோ என்ற ஒரு பயம் உங்களுக்கு வருமா இருந்தா, அதாவது இப்போ நான் ஒரு மகரனை கொடுத்து முடிக்க தான் போறேன், ஆனா அதுல வந்து என் உள்ளத்துல நமக்கு கீழ் உள்ளவ அப்படின்றதுனால நான் ஏதாவது குறைச்சி குறைச்சி கொடுத்துருவனோ என்ற ஒரு பயமோ, அல்லது கொடுக்காம என் மனசை எதையாவது சமாளிச்சிருமோ என்ற ஒரு பயமாக உங்களுக்கு இருந்தால், ஃபன் கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா, இந்த பெண்கள் அல்லாம மற்ற பெண்கள்ல நீங்க ரெண்டு ரெண்டாகவோ மும்மூன்றாகவோ நான் நான்காகவோ முடிச்சு கொள்ளுங்கன்னு வசனம் அப்பதான் சம்மந்தப்படுறதுல. இவங்கெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் வர வேண்டாம், இவங்களை மத்தவங்களுக்கு என்ன செய்ய முடிச்சு வைங்க, நீங்க முடிச்சுக்கொள்ள வேண்டாம் என்ற வசனத்தை தான் அல்லாஹ் தஆலா ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா, மற்ற பெண்கள்ல நீங்க என்ன செய்யுங்க ரெண்டு ரெண்டாக மும்மூன்றாக முடிச்சு. அங்கேயும் என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா ஃபைன் ஹிஃப்தும், இங்க பயந்தா அங்க போங்கன்றான். அங்க நீங்க ரெண்டு ரெண்டா மும்மூன்றா நான்கு நான்கா முடிக்கிறதுல பயந்துட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஅதிலு ஃபவாஹிதா, அப்போ ஒரு பெண்ணோட என்ன செய்யுங்க நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள். அவு மா மலக்கத் ஐமானுக்கும், அல்லது உங்கள் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள். தாலிக அதுனா அல்லா தஊலு, நீங்கள் அநியாயம் இழைக்காமல் இருப்பதற்கு அதுதான் மிகவும் நெருக்கமானது என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார் சொல்லி காட்டுறோம். அப்ப இந்த இடத்துல வந்து இது மிக தெளிவாக எங்களுக்கு mahar விஷயத்துல சரியான மகரை நம்ம கொடுக்காம இருந்துருவோமோ, கொடுக்க வேண்டிய மகரை கொடுக்காம இருந்துருவோமோன்றதுலயே அல்லாஹ் தஆலா திருமணத்தையே தூக்கி என்ன செய்யறான், இங்க முடிக்காதீங்க அங்க முடிங்கன்றான்டா. seethanam என்ற சப்ஜெக்ட் வந்து எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த seethanam என்ற சப்ஜெக்ட் வந்து இதுக்குள்ள வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய அநியாயமாக அது கருதப்படும் என்றதை இந்த வசன ஓட்டங்கள்லயே என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். கொடுக்க வேண்டியவங்களுக்கு மஹருல் மிசில்னு சொல்லுவாங்க. மஹருல் மிசிலண்டா அந்த மாதிரி பெண்ணுக்கு பொதுவா அந்த ஊர்வல மேல எவ்வளவு mahar கொடுப்பார்களோ அது. ஒரு பெண்ணுக்கு mahar தீர்மானிக்கப்படலை, தலாக் நடந்துட்டு இப்ப இவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்படுறன்றதை தீர்மானிக்கிறது மஹருல் மிசிலன்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இந்த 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 மிசில் அப்படி என்று சொல்றது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் எல்லா இடத்துலையுமே.
ஒரு வழக்கு வந்தா கூட ஒரு தெருவில் ஒருத்தர் போறாரு, ஒரு இடத்துல இறக்கிட்டாரு, நூறு ரூபான்றாரு, இல்ல இல்ல நூத்தி ஐம்பது ரூபாய் இந்த இடத்துக்கு அப்படின்றாரு. அப்ப அந்த இடத்துல வழக்கு வந்தா இதான் இந்த மாதிரி தெருவில் இந்த மாதிரி ஒரு தூரத்துல எவ்வளவு எடுப்பாங்க என்றதை அந்த வளமையை வச்சுதான் என்ன செய்யும், தீர்மானிக்கப்படும் இது போன்றவர்களுக்கு என்று. அதே போல ரெண்டக்காரன் சொல்லி நம்ம எடுக்கிறோம், ரெண்டக்காரர்ல அது வாகனத்தை வாங்குறேன்னு எடுக்கிறோம். ஆனா அவர் ரெண்டுன்னு தான் என்ன செய்வான், சைன் பண்ணுவான். அதை இஸ்லாமிய அடிப்படையில் கொண்டு வரதுக்காக வேண்டி ரெண்டுன்னு தான் சைன் பண்ணுவான், உரிமையை வச்சுக்கிறதுக்காக வேண்டி. அப்ப அந்த இடத்துல அது உண்மையிலே ரெண்டா வாங்கினதுக்கு ஒரு ஏமாத்து ரெண்டா ஆட்டத்தெல்லாம் விளங்கிக்கிறதுக்கு மகா என்ன உஜிரத்துல் மிசில், இது போல வண்டிக்கு இது போல ஒரு கூலி கொடுக்கப்படுமா, இதான் கேள்வியா வரும். அப்படியே தான் உண்மையாக ரெண்டை என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். அப்படி ஒரு ரெண்ட் எல்லாம் என்னது இல்லை, இது ரெண்டை விட டபுள் ட்ரிபிள் மடங்குல இருக்குது. மந்த்லி பேமெண்ட்டுக்காக அப்படி என்ன செஞ்சுட்டீங்க போட்டிருக்கிறாங்கன்னா அப்ப அது உஜி கூலி என்றது பொய், ஒரு வசனத்துக்காக போடப்பட்டு உண்மையான கூலி இல்லை. இதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அதில் வரும். அப்ப இங்க என்னன்னா அதுக்கு தலைகீழாக அதுக்கு மாற்றமான முறையில மகருல் மிசிலுக்கு பதிலாக இப்ப என்ன seethanam வந்து ஒரு மிசிலா என்ன செஞ்சு இப்ப இவரை போன்றவர்களுக்கான seethanam எப்படின்னு வந்திருக்கு. இப்ப இந்த சீதனத்துடைய அதாவது விஷயங்கள்ல நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இன்னொரு சில விஷயங்கள் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளணும். என்னன்னா சிலர் வந்து ஆஹ் அது சீதனத்துல அது இப்படித்தானே இப்லீஸ் வந்து ஒருத்தன் தௌபா செய்ய போறேன்னு விளங்கிட்டா இன்னும் கொஞ்சம் சில வழிமுறைகளை கொடுப்பேன். தௌபா பிரச்சனையில இந்த ஒரு லெவல்ல என்ன செய்யுங்க, நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் தரேன் அதை கொஞ்சத்தை கொடுத்துருவான். அதுல ஒன்றுதான் சீதனை ஊரொண்டு கொடுக்க போறாங்க. அதை வந்து ஹலால் ஆக்கிக்கொள்ளணுன்றதுக்காக வேண்டி இவர் பெயிண்ட் அடிச்சு எடுத்துக்கிறது, நான் கொஞ்சம் வேலையை செஞ்சு என்ன செய்யறேன் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு இவர் ஒரு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நானும் போட்டிருக்கிறாங்க, அவங்களும் என்ன எல்லாம் அவரு போட்டு தான் திருமணம். நீங்க என்ன போட்டிக்கிறீங்க, பெயிண்ட் பக்கெட் ஒன்று போட்டிக்கிறீங்க, விளங்கிட்டா ஒரு பிரஷ் போட்டிக்கிறேன். அவங்க அத்திவாரத்துல இருந்து என்ன பில்டிங்ல இருந்து கரண்ட் எடுக்கிறதுல இருந்து நிலம் எடுக்கிறதுல இருந்து அது போட்டிக்கிறாங்க. எப்படியோ நானும் போட்டிக்கிறேன் தானே இல்லையா, அந்த மாதிரி இந்த அனாதைகளுக்கு மார்க் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலை என்ன செய்யறாங்க நம்ம செய்யறத பாக்குறோம். அப்ப இது வந்து ஒரு ஒரு தவறான நடைமுறை, மிக பெரும். நீங்க seethanam தான் அதுல எடுக்கிறீங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி நடைமுறை செஞ்சு கொள்றது. அடுத்தது அதாவது நம்ம இதுல என்ன வேற சொல்லணும்னு நினைச்சோம்? ஆஹ் அதாவது நீங்க தார சீதனத்தை வந்து என்ன செய்யறோம், நம்ம கடனா என்ன செய்யறோம் அதை வச்சுக்கொள்றோம். சரியா? கடன் நீங்க தாங்க, நீங்க எனக்கு இந்த சீதனமெல்லாம் சரி வர செட் ஆகாது, எனக்கு அது அந்த பேரை கேட்டாலே எனக்கு என்ன ஒரு அருவருப்பாலாம் இருக்கு. ஆனாலும் இப்ப நீங்களும் நேரம் ஆசைப்படுறீங்க கொடுக்கறதுக்குன்றதுனால அவங்க ஆசைப்படுறாங்களா? ஆசைப்படுறதுல ஆசைப்படுற மாதிரி சூழலை வச்சுக்குது. அதனால நீங்க கடனா தாங்க, அப்ப உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஆகிக்கும் அப்படின்னு. அப்போ கடனா தாங்கன்னு சொல்லி அதை எடுத்து கடனா கொடுக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறது. இதுல வந்து உங்களுக்கு ஒரு மண்ஃபா ஒன்று கிடைக்குதா இல்லையா, நன்மை ஒன்று கிடைக்குதா இல்லையா? அந்த நன்மை என்னன்னு சொன்னா எவனும் கடன் தர மாட்டான். ஒரு ஊட்டை யாராவது கடன் தருவானா? கடன் தர மாட்டான். ஊட்டை நீங்க கடனா வைத்துக் கொள்ளுங்கள், இருபது வருடத்துக்கு மாசம் மாசமா தாங்கன்னு சொல்லி யாரும் சொல்ல போறது இல்லை. அப்ப அப்படி ஒரு வேலை இங்க செய்ய வைக்கிறதுன்றது பிழை. இது வந்து ஆக்சுவலா ஒரு ஒரு வியாபாரமா உண்மையிலே நடந்தா பரவாயில்ல. அப்படி ஒரு வியாபாரம் நடக்குமான்னு பாருங்க நீங்க. அப்ப அது திருமணத்தாலதான் என்ன செய்யுது நடக்குது. உண்மையிலே அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்தா ஓகே. மார்க்க ரீதியா எப்படி ஒரு சூழ்நிலைன்னா அவர் வந்து வீடு விற்கிறவர், மாமா மாமங்கார வீடு கட்டி கட்டி என்ன செய்யறவரு, விற்கிறவர். மருமகன் என்றதுனால என்ன செய்யறாரு, ஒரு நான் உங்களுக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல என்ன செய்யறேன், இந்த வீட உங்களுக்கு விற்கிறேன்னு உண்மையா நடந்தா அது பரவாயில்ல. அவர் இருபது வருஷம் உழைச்சதே இந்த வீட்டுக்கு தான், இருபது வருஷம் உழைச்சதே இந்த வீட்டுக்கு தான். அந்த இருபது வருஷம் உழைப்பு மூலமாக உனக்கு தான் இந்த மாதிரி கல்யாணம் முடிக்கிற மருமகனுக்கு கொடுக்கணும்ன்றதான் அவரோட சப்ஜெக்டாவே இருந்துச்சு. அடுத்த இருபது வருஷம் என்ன செய்வார், அடுத்த மகளுக்கு உழைப்பாரு. அதுக்கு பிறகு என்ன நோயாளியா மாறுற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான் இருக்குது. எத்தனையோ சகோதரர்கள் வெளிநாட்டுல பல வருடங்கள் இருந்துட்டு நான் கல்யாணம் முடிக்கலன்னா முப்பத்தஞ்சு வயசு அப்படின்றப்ப நம்ம வந்து சுபஹான்ல சஹாபாக்கள்லாம் பதினெட்டு வயசுல முடிச்சாங்க அப்படின்னு, சஹாபாக்கள் பதினெட்டு வயசுல முடிக்கக்குள்ள தங்கச்சி மாதிரி இருக்கு, சீக்கிரம் இல்லை விளங்கிட்டா. இப்ப நான் இருக்கிற நிலைமை வந்து என்ன, நாலு சகோதரி இருக்குது, அப்ப நான் இதெல்லாம் கொடுத்துட்டு தான் நான் என்ன செய்ய வேண்டிய முடிக்க வேண்டியிருக்கின்ற நிலைமையில அவன் இருக்கிறான். இந்த அநியாயத்துக்கெல்லாம் வந்து அன்பளிப்பாக கடனாக பெயிண்ட் அடிச்சு எடுக்கிறதுன்றதெல்லாம் ஒரு தவறான ஒரு அதை பார்க்கிற சந்தர்ப்பத்திலேயே கேள்வி கேட்காமலே புரிந்து கொள்ள முடிந்த நடைமுறை. நம்ம அழுத்தமா அதுல என்ன செஞ்சுக்கிறோம், சொல்லிக்கிறோம். இன்னும் சில விஷயங்கள் என்னன்னு சொன்னா அடுத்து என்ன சொல்லணும், ஆஹ் அதே போல என்ன ஃபர்ஸ்ட் வந்து என்ன சீதனத்தை எல்லாம் என்ன செஞ்சிரு, சீதனமெல்லாம் வானான்னு சொல்லி முடிச்சிடுறது, தியா தியாகமா செஞ்சு முடிச்சிடுறது. தியாகமே அல்ல, அது கடமை. அவன் வந்து அது வானான்னு சொல்லி முடிக்கிறதை யாரும் தியாகம்னு நினைக்க கூடாது. சுண்ணாவை கடைபிடிச்ச மார்க்கத்தை கடைபிடிச்சு நினைக்கணும். இவன்கிட்ட தியாக உணர்வு இருக்கு. அதுல நான் தியாகம் செஞ்சிட்டேன்னு தான் அவன் நினைக்கிறான். ஏக்க அதாவது எல்லாரும் களவெடுத்துட்டான்னு வைங்களேன், நான் களவெடுக்காம இருக்கிறேன், அது தியாகமா? பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு தியாகம் செஞ்சு எல்லாரும் அதை என்னது எரியிற வீட்டுல புடுங்குவது லாபம் அப்படின்றது ஒன்று இருக்கு. எரிய வீட்டில் புடுங்குவது லாபம். ஒரு வீடு எரிஞ்சிட்டீங்க, அப்போ டக்குன்னு ஒரு சைத்தான் போட்டுருவான், என்ன எரிஞ்சிட்டீங்க நம்ம புடுங்கிட்டு போய்த்துருவோம், என்னது அநியாயம் தானே எல்லாரும் இறங்கிடுவான். இறங்கி தரத்துல தானே எடுத்து அது உண்மையில என்ன செய்யணும், அந்த வசனம் நல்லா தான் என்ன எரியிற வீட்டுல புடுங்குற லாபம் எரிஞ்சு போறதை விட எடுத்த சந்தோஷம் தானே அப்படின்னு எரியிற வீட்டுல காப்பாத்துற லாபம் உண்டு. எடுத்து கொண்டு வந்து வச்சு அவனுக்கு ஓனருக்கு கொண்டு வந்து கொடுக்காம இவன் தூக்கிட்டு என்ன செஞ்சிடுறது, பாஞ்சிடுறது. ஆக்சிடென்ட் நடந்தோடனே முதல்ல அவன்கிட்ட போட்டு தான் செக் பண்றது, செக் பண்ணி எடுத்துட்டு அவர் ஹாஸ்பிட்டல் சேர்த்துறது. இந்த மாதிரி அந்த ஒரு இடத்துல எரியிற வீட்டில் பிடுங்குற லாபம் உண்டு எடுக்கிற மாதிரி இவர் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, நான் நான் எல்லாரும் புடுங்கிட்டீங்களோ நான் புடுங்கல, எல்லாரும் களவெடுத்துட்டீங்களோ நான் களவெடுக்கல, அது நீ மார்க்கத்தை பின்பற்றுன்னு சொல்லணும். தியாகம் லிஸ்ட் வந்துரு. இந்த தியாகம் லிஸ்ட் வந்து ஒரு மூலையில பதிஞ்சிக்கும். இவனுக்கு அந்த ஒவ்வொரு அந்த மனைவியுடைய செயல்பாட்டில் அவளை ஏதாவது முரம்பட்டா, எதிர்த்து பேசினா, அல்ல ஏதாவது கேள்வி கேட்டா, அல்லது seethanam வாங்கின பொம்பளை வந்து நல்லா அடக்கமா வாழ்ந்துட்டிருப்பா, seethanam கொடுத்தவர் seethanam கொடுக்காம முடிச்ச இவன் வந்து பெரிய அட்டகாசம் என்ன செஞ்சுப்பான், அந்த மனைவி பார்த்துட்டிருப்பான், கம்பேர் பண்றது. அவன் seethanam கொடுத்தும் சஹாபி புள்ள மாதிரி வாழ்ந்துட்டிருக்கான், நீ வந்து seethanam கொடுக்காம இருந்து விளங்கிட்ட ஒரு ஜாகிலியத்து மாதிரி என்ன வாழ்ந்துட்டு இருக்கிற, நான் உன்னை இவ்வளவு தியாகம் செஞ்சு முடிச்சதுக்கு இப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறது இது பெரும் பாவம். ஏன் பெரும் பாவம் அப்படின்னா, நீ என்னதுக்கு இதை சொல்லி காட்டணும்? நீ செஞ்சது கடமையை, சரியா? கடமையை செஞ்சுட்டு அந்த கடமையை நீ சொல்லி காட்டணும்னு அவசியம் உண்டு இல்லை. அடுத்தது என்னன்னா, திருமணம் முடிச்சுட்டு கஷ்டம்னு வார டைம்ல அவர்கிட்ட சொல்றது இப்படித்தான், நான் seethanam இல்லாம முடிச்சேன், உனக்கு தெரியும், எனக்கு seethanam என்றாலே பிடிக்காது, அதெல்லாம் உனக்கு தெரியும். அந்த ஒரு இது. ஆனால் இப்போ ஒரு நிர்பந்தமான ஒரு நிலையை நான் என்ன செஞ்சுக்கிறேன், அடைஞ்சிக்கிறேன். அது என்ன, யூடர்ன்ல போய்த்து seethanam எடுக்கிற ஒரு டைம் கொண்டு வந்துரு. அதை சொல்லாம நீ பேத்து சீதனமா அப்படின்னு இல்லை, வீட்டுல போய் கேட்டு பாரு, அந்த வீட்டுல நாங்கள் கொஞ்சம் எரிப்புமான சும்மா தானே மூடித்தானே எரிக்காது, அதை உனக்கண்டு வச்சது. அவரு திருப்பி திருப்பி கேட்டுட்டு யார் வந்துறீங்க வந்துறீங்கன்னு போய் கேட்டு சில வேளை அதை கொடுத்துருப்பாங்க இன்னொரு சகோதரிக்கு. இவருக்கு பெரிய கவலையாக்கி, என்ன நம்ம வானான்னு சொன்ன போல தங்கச்சிக்கு கொடுத்து விட்டாங்களே அந்த ஊட்டை என்று சொல்லி அந்த ஒரு கவலை உள்ளத்துக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப தங்கச்சிக்கு ஊட்ட கொடுத்தாங்க, சரியா? அப்போ அவங்களுக்கு கொடுக்க கொடுத்து நினைக்கிறேன், நான் வானான்னு சொன்னது அவங்களுக்கு கொடுத்து நினைக்கிறேன். நான் வானான்னு சொன்ன நோக்கம் என்னன்னா அவர் செய்யப்படாதுன்னு தான் நோக்கம். இப்ப தங்கச்சிக்கு கொடுத்துட்டான், இப்ப எனக்கு இல்லை. அப்ப எனக்கு ஒரு அவர் அது பாருங்க, அவர் மார்க்கத்தை பின்பற்றா டைம்ல நான் என் மார்க்கத்தை பின்பற்றணும், அநியாயத்துக்கு அநியாயம் தான். இப்படி என்று இல்லாத ஒரு சிஸ்டத்தை எல்லாம் கொண்டு வந்து அந்த ஊடு அவன மைண்ட் செட்ல இருந்துட்டே இருக்கும். விளங்கிட்டா? ஊடு வந்து என்னது மைண்ட் செட்ல இருந்துட்டு இந்த ஊடு ஊடு ஊடுன்னு இருந்துட்டே இருக்கும். ஊடு எடுக்க இயலாது என்று கன்ஃபார்மா தெரிஞ்சா பணமா மாறும், நகையா மாறும், எடுத்துட்டு வான்னு சொல்றது. ஃபர்ஸ்ட் அப்படிதான் அன்பாக ஆரம்பிக்கும். மனைவி வந்து அதெல்லாம் என்ன பேத்து என்ன கேட்டுட்டே கேளுன்னு சொல்லி அது அதான் அதுக்கு எனக்கு செருப்பால் அடிக்கணும். ஏன் நான் வானான்னு சொல்லி முடிச்சேன் பாரு, ஒரு ரெண்டு பவுன் நகை எடுத்து உனக்கு உதவி செய்யலாட்டி இதுக்கு எனக்கு என்ன பிரயோசனம், சுபஹானல்லான்னு இப்படி இவர் வந்து சுபஹானல்லா இன்னால் ராஜுலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா களவெடுக்கிறது. இப்படி என்ன ஃபுல்லா சொல்லி என்ன திருப்பி திருப்பி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொடுத்து என்ன செய்வாங்க, இருந்து இருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண் ஏலாம அங்க போயிடுறது, அங்க வேலா போய் அங்க கேட்கறது. அப்ப அவங்க பெற்றோர்களும் விதவிதமான இருப்பாங்க, ரெண்டு மூணு விதமா இருப்பாங்க. சில பெற்றோர்கள் அதை ஒரு மரியாதை அணுகுவாங்க. மரியாதைனா சரி அவர் கேட்கிறாரு ஏதோ ரெண்டு பவுனாவது கொடுத்துருவோம் மகளுக்கு தானே அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. என்ன சொல்ற, அவர் தானே வானாண்டார், ஊரறிய வானாண்டு தனியா எடுத்தா நான் கொடுக்கலன்ற பேரும் எனக்கு இருக்கு, அவர் வாங்கின பேர் அவருக்கு தனியா இருக்கும், ஊரறிய வாங்கி தான் முடிஞ்சேன் ஏதாவது சொல்ல மனைவி வந்து அதை வந்து என்ன வாப்ப வந்து அது வந்து விரும்பல அப்படி இப்படி ஏதாவது சொன்னா மாமனாருக்கு ஏச்சு என்ன சும்மா அப்படி இப்படி, அதாவது மாமனாருக்கு மேக்சிமமா என்ன சொல்ல முடியுமோ அவ்வளோ ஏச்சு, மாமிக்கு ஏச்சு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன செய்யறது, சீதன் இது இல்லாம இங்க வரக்கூடாது, நகை இல்லாம நீ இந்த வீட்டுல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு அவளுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து அவளை வீட்டுக்கு அனுப்பிடுறது. பார்த்தா ரெண்டு மூணு மாசமா வீட்டுல இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, அவ அடங்குறது இல்லையா, அவ கணவனை எதிர்த்து பேசுறதாம் இப்படியே என்னடான்னு பார்த்தா கணவனை எதிர்த்து எதுல பேசிக்கிறான்னு இதுதான் வான ஃபர்ஸ்ட்டுக்கே வேணும் அந்த மனுஷன் வீட்டை தந்துட்டு என்ன செஞ்சுப்பாரு போய்ப்பாரு. நீ வானான்னு சொல்லிட்டு ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது வருஷங்கள்ல இப்படி நடந்து கொள்றதுன்றது உண்மையிலே மிகப்பெரிய அநியாயமான. எப்படித்தான் இந்த ஆண்கள் வந்து அந்த ஒரு கொடூரமான ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்களோ தெரிய, பொருளாதார தேவைன்றது அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிருது, அது வந்துருது. அப்ப இது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு நடைமுறை. இந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு தேவையான சொத்தை வானான்னு சொல்ற இவருக்கு உரிமை இல்லை. இப்ப மீராத் அடிப்படையில் அவங்க ஒரு சொத்து வரும், அதை வந்து அதுலயும் இப்ப சீதனம் வானான்னு சொன்னவங்களுக்கு தெரியாம அதுலயும் தலை விடுறது. ஒய்ஃப்ட நகையெல்லாம் கலட்டி எடுத்து மாமா கொடுத்துருது. அது உனக்கு யார் அந்த அதிகாரம் தந்தது?
அவக்குள்ள அந்த நகைய அதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு நீ என்ன வாங்கி ஆகிறேன் அவ இல்ல இரண்டு சார் எல்லாம் கரெக்டா எல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வெளியே நான் நகையை கொடுத்துட்டேன் நகையை கொடுத்துட்டேன் நகையை கொடுத்துட்டேன் ஊர் ஃபுல்லா நகையை கொடுத்து நகையை கொடுத்துட்டாராம். அந்த மாமக்காரரு ஐயோ என்னத்துக்கு இப்படி மான மரியாதை வாங்குறாருன்னு லெவல்ல நகையை கொடுத்துட்டேன் நான் நகையை கொடுத்துட்டேனே நான் நகையை கொடுத்து முதல்ல கல்யாணம் கல்யாணம் முடிச்ச முதல்ல அதுக்கு பிறகு தான் நகையை கொடுக்கணும் ரெண்டு எல்லாத்துலயும் நகையை கொடுத்துட்டேன் கொடுத்தேன்னு ஊர் ஃபுல்லா எனக்கு குடும்பத்துக்குள்ள தெரியுறது வேற, வெளியிலன்னா அந்த வைஃபுக்கே ஒரு வெக்க வார மாதிரி என்ன அந்த அந்த ஒரு உணர்வு ஏற்படுத்துற அந்த அதான் சொல்ற ஆண் வந்து அந்த கணக்கு பாக்குறதுலாம் இருப்பாண்டு இந்த இதுல வெளியே கொடுத்துட்டேன்னு சொல்லிடுறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு சொத்து ரீதியாக அவங்களுக்கு அநியாயம் செஞ்சிடக்கூடாது, அவங்களோட உரிமையை அவங்க எடுக்க விட்டுறணும். மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆலோசனை சொல்றதோ, திருமணம் முடிச்ச பிறகு இப்படிதான் பிரிக்க போறோம் சொத்து, அவங்களுடைய இது பங்கு ஒன்று இருக்குது, அது அவங்களோட அவங்களோட பேசிக்கங்கன்னு சொல்ல தேவையில்லை. ஒரு ஆலோசனை சொல்லி அவங்களோட என்ன செய்யுங்க, கொடு கொடுக்கல் வாங்கல செஞ்சுக்கங்க அப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் மார்க்கத்துல என்ன ஒரு பிழை இல்லை. ஆனா மறைமுகமாகவோ நேரடியாகவோ அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு அழுத்தம் கொடுக்கறது என்பது நீங்க இந்த மகரை பெருமதி இல்லாம ஆக்குறதுக்கான அடையாளம். ஏண்டா நீங்க ஒரு ஐம்பதாயிரம் mahar கொடுத்திருப்பீங்க, அல்ல ஒரு லட்சம் மகரை கொடுத்திருப்பீங்க, அல்ல ரெண்டு லட்சம் mahar கொடுத்திருப்பீங்க. நீங்க புறவு கொடுக்குற அழுத்தத்தை பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் என்ற அழுத்தத்தை நீங்க கொடுக்குறீங்க. அதே போல அவருக்கு இவருக்கு நாம் seethanam கொடுக்கல என்ற மைண்ட் செட்டை இவர் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆஹ் அப்படித்தான் அவரு கடை போட போறாரு, ஒரு வியாபாரம் இது ஒன்று கட்ட போறாரு, நாங்களே ஏதாவது பண்ணணுமே, seethanam கூட நாங்க கொடுக்கலையே, seethanam கூட கொடுக்கலையே, seethanam கூட கொடுக்கலையேன்னு மவுத்து வரைக்கும் seethanam கூட கொடுக்கலையே, அதனால ஒரு அஞ்சு லட்சம் என்னது, அதாவது நேரடியா வாங்கினோட இவன் கூட வாங்கிடுவான், அதை சொல்லி அஞ்சு லட்சம் பிசினஸுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணிடுறது. இப்போ லொஸ்ட் ஆயிட்டாரு, அவர் இப்போ ஃபொரின் போகிறதுக்கிறார், நாங்கள் seethanam கொடுக்கலையே, அதனால அந்த விசா டிக்கெட் அந்த செலவு அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் வாங்கிடுறது. அங்க இருந்து வேலை சரி வராம என்னது இங்க ஏதாவது கடன் கடன் வாங்கி போய் நாங்களும் seethanam கொடுக்கல தானே, அதனால அதையா நம்ம கொடுக்கணும் தானே என்று அவன் வாங்கின பத்து லட்சம் இவன் வாங்கின இருபது லட்சம். சரியா? எந்த லெவலுக்கு திருமணத்துக்குள்ள seethanam எடுக்காதவன் நடைமுறைப்படுத்துறது என்ன செய்யறோம் பாக்குறோம். அதே போல ஏதாவது ஒரு இடத்துல வந்து மக்கள் சீதனத்துக்கு எதிராக ஒரு பயான் நடத்தினவங்க திருப்பி கொடுங்கன்னு சொல்லி பயான் நடத்தி அதை ஒரு முன்மாதிரியா செய்ய வச்சாங்க. அங்கிருந்து நான் மகரை திருப்பி கொடுக்க, இந்த சீதனத்தை திருப்பி கொடுக்குறேன், ஊட்ட திருப்பி கொடுக்குறேன், நிலத்தை திருப்பி கொடுக்குறேன்னு மேடையில் அறிவிச்சிருது. வீட்டுக்கு போய் திருப்பி கொடுக்குறது இல்லை, திருப்பி கொடுக்கறது மாமாட்ட போறது. மாமா சொல்றது நீங்க திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டீங்க தானே, உங்களோட கடமை முடிஞ்சுது, நான் உங்களோட பேர்ல எழுதிடுறேன், அது உங்களோட இஷ்டம் வந்து ஊட்ட வாங்கிடுறது. மேடையில திருப்பி கொடுத்தாச்சு. சரியா? இங்க வந்து அதே இடத்த அவர் என்ன செய்யறாரு, திருப்பி மாதிரியார் கேட்டா மாமா திருப்பி தந்துட்டாருன்றது. நீ திருப்பி கொடுத்த சில விஷயங்களை நீ வலுக்கட்டாயமா செய்ய வேண்டிய சூழல்ல செஞ்சிடணும். ஏன் அது அந்த அந்த அது வந்து சட்ட ரீதியா கேள்வி கேட்க கூடாது. அவர் தந்த அவர் வைபோசா தந்த எடுக்கிற கூடாதா கூடுமானா நீ கேட்க இயலாது. ஏன்னா இருக்கிற சிச்சுவேஷன் உனக்கு நல்லா விளங்குது. இருபது வருஷ காலம் இருபது வருஷ காலம் அப்படி என்ன செஞ்சுக்கிறாரு அவர் உழைச்சி இதுக்காக வேண்டி தந்திக்கிறான் நமக்கு விளங்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி நடந்து கொள்றது பெரிய இடத்தை நம்ம என்ன செய்யணும், அதுல நம்ம உணர்த்த வேண்டும். அப்ப இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த அதாவது நம்ம சீதனத்துல விடுபட்ட ஒரு பகுதி, நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விடுபட்ட ஒரு பகுதி இது.
ஹைரன். இப்ப இதுல அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனாதைகளோட விஷயத்துல இந்த பகுதி என்ன செஞ்சான் சொன்னானதை பார்க்கிறோம். அதே நேரம் இந்த இதுல அடிப்படை மகருடைய அடிப்படை வந்து சூரத்து நிசால சொல்லப்படக்கூடிய அந்த அடிப்படையான வசனம் நாலாவது அஞ்சாவது வசனம். அதுல பெண்கள் மகரை திருப்பி தரலாம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபைன் திப்னலக்கும் அன் ஷைமின், ஒரு பகுதியை திருப்பி தர, ஒரு லட்சம் கொடுக்குறோம், நீங்க இருபதை வச்சுக்கோங்க, முப்பதை வச்சுக்கோங்க, அல்லது கழிச்சு விடுறது. அவர் வந்து என்ன புறவு தாரண்ட மகர்ல வந்து அதை கழிச்சு விடுறது, இது வேண்டாம், ஒரு இந்த பகுதி என்ன செய்ய வேண்டாம் என்று கழித்து விடக்கூடிய ஒரு பகுதி என்ன செய்யும் அதுல இருக்கும். விரும்பினா கழிச்சுக்கலாம், அதை மனம் வந்து நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்று விளங்குது. இது வந்து ஒரு தவறு கிடையாது.